எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவினில் 2026 ஜனவரி 8 துவங்கி 14 வரை, மார்கழி 24 துவங்கி மார்கழி கடைசி 30 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை உங்களுக்கு கணித்து தருகின்றேன். உங்களுடைய ராசி விருச்சிகம், லக்னம் விருச்சிகமாக இருந்தாலும் பொருந்தி வரும், அல்லது ராசி விருச்சிகம் லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவில் பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை உங்களுக்காக கணித்து தருகின்றேன். இந்த ஜனவரி மாதம் பாதி வரை, அதாவது மார்கழி கடைசி வரை, விஸ்வாவசு வருடத்தினுடைய மார்கழி கடைசி வரை இந்த பலன்கள். திடீர் சம்பவங்கள் காத்திருக்கு என்ற தலைப்பு. அது மட்டுமல்லாமல் பி அலர்ட். அலர்ட் என்பது சில விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று நிதி, மற்றொன்று காதல். காதலிலும் வரம்பு மீறிய காதல் ஏதேனும் முன் வாழ்க்கையில் இருக்கிறது அல்லது இப்போது இருக்கிறது என்றால் அதிலே சற்று கவனம். தொடர்ந்து பல முக்கிய விஷயங்களை இதிலே பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாட்களை பொறுத்தவரை மார்கழியிலே ஜனவரி பாதி வரை திடீர் பண வரவு என்பது ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. நிதி நிலைகளிலே பெருமளவு நீங்கள் உங்களுடைய பொசிஷனை ஸ்ட்ரென்தன் செய்ய, வலுப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் உங்களுக்கு பண ரீதியிலே உதவக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆகையினால் பணம் சார்ந்த விஷயத்திலே வெற்றி என்பது இருக்கிறது. இந்த நாட்கள் முழுவதுமாகவே சூரியன், செவ்வாய், செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன், புதன், சுக்கிரன் இவையெல்லாம் இரண்டாம் இடத்துல இணைந்திருப்பது என்பது நிச்சயமாக நிதி ஆதாரங்களை வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு. கடன் வாங்கியாவது ஒரு நிதி ஆதாரம் நிச்சயமாக உங்களுக்கு பணம் புழக்கம் என்பது ஏற்படும். இல்லை என்றால் பண புழக்கத்தின் காரணமாக கடன் அடைக்கக்கூடிய நிலைமைகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சனி பகவானை பொறுத்தவரை இந்த நாட்கள் முழுவதுமே ஐந்தாம் இடத்துல இருப்பார். ராகு நான்காம் இடத்துல இருப்பார். கேது 10ஆம் இடத்துல, குரு 8இல். ஆகினால் ஆன்மீக நிலைகளிலே சற்று கூடுதல் ஐக்கியம் என்பது, தெய்வ பக்தி என்பது பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை கடத்தி நன்மையை நோக்கி அழைத்து செல்லும். நீண்ட கால திட்டங்களை செய்வதிலே நீங்கள் நிச்சயமாக மனதிலே மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு இருக்கும். காதல் சார்ந்த விஷயம் என்றால் காதலிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. காதல் விஷயங்களிலே சாதாரணமாக இருக்கும். மிகப்பெரிய அளவிலே காதலிலே ஏதோ ஒரு திடீரென்று ஒரு ஈடுபாடு இப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. காதலை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்று முயற்சி செய்வீர்கள். ஆனால் இது உங்களுடைய அன்புக்குரியவரிடம் நேர்மறையான எண்ணங்களோடு பழகினீர்கள் என்றால் வெற்றியை தரும். காதலிலே கவனம். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்திலே அல்லது ஒரு அபார்ட்மெண்ட்ல வசிக்கிறீர்கள் என்றால் அங்கு ஏதேனும் காதல் என்று இருப்பது தவறில்லை. ஆனால் முறை தவறிய காதல், வயது வித்தியாசத்திலே காதல், இவையெல்லாம் வெளிப்படுத்தி சிக்கலை ஏற்படுத்திவிடும், நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திவிடும், அவதூறுக்கு ஆளாகிவிடும். ஆகையினாலே அதற்காக பின்னர் வருத்தப்பட்டு பயனில்லை. ஆகையினால் இது சார்ந்த விஷயங்களிலே சற்று எச்சரிக்கை, கவனம் என்பது நிச்சயம் உங்களுக்கு தேவை. விருச்சிக ராசி என்பர்களே, ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருப்பது என்பது உங்களுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறையோடு இருப்பது என்பது மிக நன்மையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்திலே ஆரோக்கியத்தை சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் முயற்சி என்பது எடுப்பது நன்மையை தரும். சோம்பேறித்தனம் என்பது நிச்சயமாக அறவே இருக்கக்கூடாது. அதுவும் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சரியான நேரத்திலே உணவு, உறக்கம், உடற்பயிற்சி இவையெல்லாம் தேவை. மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கு மற்ற ராசிக்காரர்களை விட விருச்சிக ராசிக்குத்தான் யோகா, தியானம் தேவை. நல்லவர்களுடைய நட்பு, நல்லவர்களுடைய வழிநடத்துதல், உங்களுக்கு பிடித்தது போன்று உங்களை சொல்லி நடத்தி நன்மையை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்களுடைய நட்பு. அந்த நட்பை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஆண்டு காலத்திற்கு முன்பு இழந்திருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். வீட்டில் உள்ள முதியவர்களுடைய உடல்நிலை இந்த நாட்களிலே, இந்த ஜனவரி பாதிக்குள் சற்று கவலையை தரக்கூடியதாக அமையும். ஆகையினாலே ஒரு நல்ல மருத்துவரை ஆலோசனை செய்வது என்பது நிச்சயம் முக்கியம். உடற்பயிற்சி, யோகா, தியானத்தில் ஈடுபடுங்கள். செவ்வாய்க்கிழமைகளிலே முருகனுக்கான வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே ஒரு இனிப்பை நிவேதனமாக செய்து வைத்து லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். உங்கள் கவனக்குறைவு அல்லது அணுகுமுறை சரியில்லை என்ற காரணத்தினால் வேலை செய்யக்கூடிய பெண்கள், ஆண்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் ஒரு முக்கிய விஷயத்தை தவறவிட்டு அல்லது முக்கிய விஷயத்தை செய்யாமல் விட்டு அதனால் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த வாரத்தில் இருக்கிறது. அதில் கவனம். பல வேலைகளை நீங்கள் எடுத்த வேலைகளை ஏதோ ஒரு மனதை வேறு ஒரு விஷயத்திலே லயித்து இருக்கக்கூடிய வேலைகளை பாதியில் நிறுத்தக்கூடிய அமைப்பு. அப்படி நின்று போகக்கூடிய சமயத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய விஷயம் மற்றவர்களுக்கு மாற்றப்படக்கூடிய அமைப்பு. இதனால் கூட அவமானம், அசிங்கம். ஆகையினால் இதுல கவனமாக இருங்கள். இந்த பதிவை கேட்டுக்கொண்டீர்கள் என்றால் கொடுத்த வேலையை கண்ணும் கருத்துமாக செய்வதில் உங்களுடைய மனதை ஈடுபடுத்துவது என்பது முக்கியம். மாணவர்களுக்கு உங்களுடைய கல்வியிலே சில இடையூறுகளை சந்தித்தாலும் கூட தொடர்ந்து ஒழுக்கத்தின் பேரிலே எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து காதல் போன்ற விஷயங்களை தவிர்த்து, செல்போன் தொடர்ந்து தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பது, திசை திருப்பல்கள் இவற்றிலிருந்து வெளிவந்து, கேளிக்கைகளில் ஈடுபடுவதிலிருந்து வெளிவந்து இந்த நாட்களிலே நீங்கள் முயற்சி கல்வியை நோக்கி எடுக்கும்போது சாதகமாக அமையும். வெளியூர் வெளிநாட்டு கல்வி கல்லூரிகளிலே சேர்க்கை என்பது நிச்சயமாக சாதகமாக அமையும். எதிர்காலத்தை சார்ந்த விஷயங்களை வலுப்படுத்திக் கொள்வதற்காக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சுக்கிரன் ஜனவரி 13ஆம் நாள் உங்களுடைய 12ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் அவர் மாற்றம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதி 3ஆம் வீட்டிலே சஞ்சரிப்பது. ஆகையினால் முன்னேற்றத்தை சார்ந்த விஷயங்களிலே கவனம் செலுத்துங்கள். அதே சமயத்திலே நட்பு உறவுகளோடு பிரச்சனைகள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் கண்ணும் கருத்துமாக இருப்பது மிக முக்கியம். தொழிலை பொறுத்தவரை நல்ல வெற்றிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல வெற்றி வரும்போது சில கூடுதலாக பிரச்சனைகள் வரும். ஆகையினால் அவற்றை சந்தித்து நீங்கள் வெற்றி பெற்று விடுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகளை கிரக நிலைகள் காட்டுகிறது. பயணங்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் இதுவரை தவறவிட்ட ஒரு முக்கிய விஷயத்தை நீங்கள் செய்து அதிலே ஒரு லாபத்தை, சாத்தியத்தை, சாதகத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஈகோ இருக்கக்கூடாது. பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டும். தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களிலோ அல்லது வாக்குவாதங்கள் விஷயங்களிலோ கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு சற்று ஒரு எதிர்மறை சிந்தனை ஏற்படலாம், அவற்றை தவிர்த்துக் கொள்வது. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலும் கூட சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த விஷயங்களிலே கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவது வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால உணவு கட்டுப்பாடு என்பது தேவை.
வியாழக்கிழமை மார்கழி 24 ஜனவரி 8 சஷ்டி, முழு நாளும் சஷ்டி. பூரம் நட்சத்திரம் 12:24 PM வரை, பிறகு உத்திரம். திரிதின ஸ்பிருக், ஒரு திதி 3 நாட்கள் இருக்கிறது. தான தர்மங்களுக்கு இந்நாளும் ஏற்ற நாள். பகல் 12:24 வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். முருகன் வழிபாடு சஷ்டி. ஆழ்வார் மோட்சம், அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை போக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளிலே பெருமாள் வழிபாடு. திருவாய் மொழி திருநாள் சாற்று முறை. சொர்க்க வாயில் இன்ற நாளிலே அடைக்கப்படும். மாடு வாங்க, பெயர் பலகை, ஒரு ஏதேனும் ஒரு நிறுவனம் துவங்குகிறீர்கள் என்றால் பெயர் பலகை வைக்க ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி 25 ஜனவரி 9 7:05 வரை, காலை 7:05 வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. உத்திரம் நட்சத்திரம் 1:40 PM வரை, பிறகு ஹஸ்தம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். நல்ல காரியங்கள் செய்ய இந்த நாள் முழு சுப நாளாக இருக்கிறது. புஷ்ய மாதம் என்று தெலுங்கிலே சொல்வார்கள். நல்ல காரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் துவங்குவதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. சீமந்தம், வளைகாப்பு, வித்யாரம்பம், சோறூட்ட, நகை வாங்க, பயணங்கள் செய்ய ஏற்ற நாள். பெருமாள் கோயில்களுக்கு அந்த கோயில்களில் பார்த்தீர்கள் என்றால் இன்று 1000 பாசுரங்களை, மீதமுள்ள 1000 பாசுரங்கள் பகல் 10 ராப்பத்தில் 3000 பாசுரங்கள் படிக்கப்பட்டிருக்கும். மீதமுள்ள 1000 பாசுரங்கள் படிக்கப்பட்டு இயற்பா சாற்றுமுறை என்று இந்த நாளிலே சொல்வார்கள். இந்த நாளிற்கு மேலும் ஒரு சிறப்பு, தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை மார்கழி 26 ஜனவரி 10 2026 8:24 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஹஸ்தம் நட்சத்திரம் 3:39 PM வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் மரண யோகம். சுபகாரியங்களை தவிர்க்க இந்த நாள் சுபகாரியங்கள் செய்தால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அஷ்டகா என்று பஞ்சாங்கங்களிலே இந்த நாளிற்கு போட்டிருக்கும். அதனால் சிரார்த்தங்கள் செய்யலாம். காலாஷ்டமி தில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள். மேலும் பிரம்மஹர்த்தி தோஷம் விலகுவதற்கு தேவ தேவாஷ்டமி என்ற இந்த நாளிலே சிவனுக்கு பகல் முழுவதும் விரதம் இருந்து பசு நெய் மட்டும் சிறிதளவாவது உண்டு. அடுத்த நாள் காலை பாரணை செய்து அந்த விரதத்தை முடிப்பது என்பது பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 27 ஜனவரி 11 10:20 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சித்திரை நட்சத்திரம் 6:12 PM வரை, பிறகு சுவாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். கர்ப்போட்ட முடிவு நாள் கூடாரை வள்ளி. இந்த கூடாரை வள்ளி என்றால் என்னவென்றால், நாம் ஆண்டாளை பற்றி அறிந்திருப்போம். கூடாரை வள்ளி என்பது பெருமாள் கோயில்களிலே மார்கழி மாதம் 27ஆம் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த நாள் கூடாரை வெல்லும் கோவிந்தா என்று பாடக்கூடிய அற்புதத்திலே ஒரு மிக சிறந்த நாள். இந்த நாளிலே சர்க்கரை பொங்கல், அக்கார அடிசல் என்பார்கள். இந்த அக்கார அடிசல் பெயர் சொன்னாலே வாயில் எச்சில் ஊறும். அப்படி ஒரு செய்முறை. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று நெய் அந்த அளவிற்கு விட வேண்டுமா? அப்படியே பொங்கல், சக்கரை பொங்கல் கையில் எடுத்தால் அந்த நெய் சொட்டி முழங்கை வரை வந்து கீழே வந்து முட்டி வழியாக சொட்டுமாம். அப்படி ஒரு சர்க்கரை பொங்கலை செய்து அக்கார அடிசல் செய்து வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கர்ப்போட்டம் முடியக்கூடிய நாள் அன்வஷ்டகா.
அடுத்து திங்கட்கிழமை மார்கழி 28 ஜனவரி 12 12:43 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. சுவாதி நட்சத்திரம் 9:05 PM வரை, அதன் பிறகு விசாக நட்சத்திரம். அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். ஆகையினாலே சுவாதி நட்சத்திரம் இருக்கும் வரை 9:05 PM வரை அமிர்த யோகமாக இருக்கிறது. அடுத்தது ஜனவரி 13 மார்கழியில 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 3:18 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி.
விசாகம் நட்சத்திரம் 12:06 AM வரை, அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். மரண யோகம் என்பது 12:06 AM வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகமாக அமைகிறது. அடுத்தது ஜனவரி 14. ஜனவரி 14 மார்கழி 30 புதன்கிழமையாக அமைகிறது. இந்த நாள் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே சுப நாள், மகர ரவி 3:07 பகல். இந்த நாளிலே புத அனுராதா, ஏனென்றால் புதன் மற்றும் அனுஷ நட்சத்திரம் சேர்வது என்பது புத அனுராதா. சூன்ய திதி, போகி பண்டிகை, உத்தர அயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கம். திருக்கணிதத்தினுடைய அடிப்படையில இந்த நாள், இந்நாளிலே பொங்கல் வைக்க ஏதுவான நேரம் என்பது காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ஆகையினால் இது திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பொங்கல் பண்டிகை. ஆனால் பொதுவிலே தமிழ்நாட்டிலே அடுத்தது வியாழக்கிழமை 15 ஜனவரி தை 1 அமைவது. ஆகையினால் இந்த நாள் கரிநாளாக இருந்தாலும் கூட வாக்கியத்தின்படி பொங்கல் பண்டிகை. இந்த நாளிலே பொங்கல் வைக்க சரியான நேரம் என்பது 9:45 முதல் 11 மணி வரை. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் என்று உங்கள் நலம் விரும்பும் மற்றும் நீங்கள் அடுத்தவரின் நலம் விரும்புகிறீர்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. நன்றி.